நம்ம ஏரல் சேர்மன் கோவில் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் தாமிரபரணி ஆற்றுக்கரையில் தான் ஃப்ரெண்ட்ஸ் அமைந்திருக்கு. இந்த டைம் பார்த்தீங்கன்னா அதிகளவு மழை பெஞ்சிருக்கு. பிறகு தாமிரபரணி ஆற்றுல பார்த்தீங்கன்னா டேம்லேருந்து அதிகளவு தண்ணி திறந்து விட்டதுனால இந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. அதுவும் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஏரல் தான் ஃப்ரெண்ட்ஸ் அதிகளவு பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. இதை பார்க்கும்போதே பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆனால் அந்த இடத்துல அந்த மக்கள் பாவம் பார்த்துங்க ரொம்ப கஷ்டத்தை அனுபவிச்சிருப்பாங்க. ரொம்ப கஷ்டமாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. கடவுள் தான் ஃப்ரெண்ட்ஸ் அவங்கள இந்த கஷ்டத்துலேருந்து மீட்டு கொண்டு வரணும். இப்போ பழைய தரைப்பாலம் வழியாக வண்டிலாம் செல்வதற்கு அந்த தரைப்பாலத்தை ரெடி பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ பெரிய பாலமே வெள்ளத்தில் அடிச்சுட்டு போயிருக்கு. ஆனால் நம்ம சாமி ஆர்ச்சு பக்கத்தில் ஒரு பேனர் இருக்கும் பாருங்கள். அந்த பேனர் எந்த ஒரு கீறலும் இல்லாமல் அப்படியே பாதுகாப்பாக இருக்குது. எவ்வளோ பெரிய அதிசயம்னு பாருங்களேன். அதுபோல் நம்ம சேர்மன் அருணாசல சுவாமி நம்பி வந்துட்டிங்கன்னா அவங்க கண்டிப்பாக உங்களை கைவிட மாட்டாங்க. நல்லபடியாக அவங்கள பாதுகாத்து வாழ வைப்பாங்க. அதுக்கு சிறந்த எடுத்துக்காட்டாக தான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த பேனர் இருக்குது. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா பதினேழாம் தேதி மழை பெய்யும்போது உள்ளது. பதினெட்டாம் தேதி பார்த்தீங்கன்னா அதிகளவு மழை பெய்ததுனால தண்ணி பார்த்தீங்கன்னா கோவில் மண்டபத்துக்குள்ளெல்லாம் வந்துடுச்சு. அதிகளவு தண்ணி உள்ளே வந்ததுனால மண்ணையும் சேர்த்து அரிச்சிட்டு வந்துட்டு அதனால தான் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் இந்த இடம்லாம் கொஞ்சம் சகதியாகவே இருக்கும். தண்ணி பார்த்தீங்கன்னா இந்த லெவலுக்கு மண்டபத்துக்குள்ளே வந்துச்சு. இந்த கலையரங்க மண்டபம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பள்ளமாகவே தான் இருக்கும். கோவில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மேட்டில் இருக்கும். கலையரங்க மண்டபம் பள்ளமாக இருக்கிறதுனால இங்கே அதிகளவு தண்ணி உள்ளே வந்துச்சு. கோவில் கருவறைக்குள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணி உள்ளே வரல. ஆஞ்சநேயர் சாமி பார்த்தீங்கன்னா இப்போ மேட் மேடையில் இருப்பாங்க. ஃபஸ்ட்டு கீழே இருந்திருப்பாங்க. இப்போ ஆஞ்சநேயர் சாமி தூக்கி மேடையில் வச்சுருக்கிறதுனால ஆஞ்சநேயர் சாமி கீழே தான் தண்ணி போச்சு. அதனால் ஆஞ்சநேயர் சாமிக்கு பிரச்சனை இல்லை. அதுக்கு பிறகு பிள்ளையார் சாமி பார்த்தீங்கன்னா அரச மரத்தடியில் பெரிய மேடையில் இருப்பாங்க. அதனால் பிள்ளையார் சாமிக்கும் பிரச்சனை இல்லை. பிள்ளையார் சாமி கீழே தான் தண்ணி போச்சு. நார்மல் டேஸில் நம்ம ஏரல் சேர்மன் கோவில் வழியாக செல்லும் தாமிரபரணி ஆறு இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். இந்த டைம் அதிகளவு மழை பெய்ததுனாலையும் டேம்லேருந்து அதிகளவு தண்ணி வந்து திறந்து விட்டதுனாலையும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடம் ஃபுல்லாகவே தண்ணி ஆயிடுச்சு. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டுக்குள்ளே தண்ணிலாம் வந்ததுக்கு கடவுளை தான் பிடிச்சி திட்டினாங்க. ஆனால் ஃப்ரெண்ட்ஸ் பதினெட்டாம் தேதி நைட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் அதிகளவு மழை பெய்யும்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அன்னைக்கு மட்டும் அதிக அளவுக்கு மழை பெஞ்சிருந்தா வச்சுக்கிங்களேன் என்ன நடக்குன்ட்டே சொல்ல முடியாது. நம்மளை பார்த்தீங்கன்னா இந்த இவ்வளோ பெரிய ஆபத்துலேருந்து காப்பாற்றுனதே கடவுள் தான். அதனால் ஃப்ரெண்ட்ஸ் கடவுளை தயவு செய்து திட்டாதீங்க. கடவுள் பார்த்தீங்கன்னா எல்லா உயிர்களுக்கும் பொதுவானவர்.
டெக்னாலஜி வளர வளர நாம் இயற்கையை பாதுகாக்காமல் அழித்து கொண்டே வரோம். ஆனால் அந்த இயற்கை ஒரு நாள் தான் மழை பெய்தது. அந்த ஒரு நாள் மழை நம்மளுக்கு அவ்வளோ பெரிய ஆபத்தை உண்டாக்குனது. அந்த ஆபத்திலிருந்து நம்மளை காப்பாற்றினதே கடவுள் தான். நம்மளை காப்பாற்றின கடவுளுக்கு நம்மளை கண்டிப்பாக வாழ வைக்க தெரியும். அதனால் எதை நினைச்சும் வருத்தப்படாதீங்க. நம்ம வருத்தப்படுறதுனால நம்ம நிம்மதி தான் கெடும். அதனால் தைரியமாக இருங்க. எதுவும் கடந்து போகும், இதுவும் கடந்து போகும். நாம் மீண்டும் மீண்டும் சேர்மன் அருணாசல சுவாமிகளை பற்றி அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.